பூச்சோங் நாடாளுமன்ற உறுப்பினர் ஏற்பாட்டில் ஆலயத்தில் ஏ ஐ இலவச பயிற்சி பட்டறை, இருநூறு பேர் பங்கேற்பு. பேருந்துகளும் லாரிகளும் நெடுஞ்சாலைகளின் வலப்புற பாதையை இனி பயன்படுத்த முடியாது. விதிமுறைகளை கடுமையாக்கும் போக்குவரத்து அமைச்சு. மஹிமா தலைவர் டத்தோ சிவகுமார் ஏற்பாட்டில் டிஎஸ்கே குழுவுடன் இணைந்து நோன்பு துறக்கும் நிகழ்வு. மலாயா பல்கலைக்கழக இந்து சங்கத்தின் ஏற்பாட்டில் தர்மத்தின் வழி செவன் பாயிண்ட் ஓ குறும்பட போட்டி. தமிழ் பள்ளிகளைச் சேர்ந்த ஆறாம் ஆண்டு மாணவர்களுக்கு இலவசமாக இயங்கலை ஆங்கில வகுப்பு ஏப்ரல் ஏழு தொடக்கம். நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் லாரி, பேருந்து உள்ளிட்ட கனரக வாகனங்கள் இனி ஆக வலப்புற பாதையை பயன்படுத்த அனுமதியில்லை. மாறாக முந்தி செல்லும் நேரத்தை தவிர்த்து மற்ற எல்லா நேரங்களிலும் சாலையின் ஆக இடப்புற பாதையில் மட்டுமே அவை பயணிக்க முடியும். வர்த்தக வாகனங்களுக்கான விதிமுறைகளை கடுமையாக்கி அவற்றை மேம்படுத்த போக்குவரத்து அமைச்சு அமல்படுத்தவிருக்கும் ஐந்து அம்ச திட்டங்களில் இதுவும் ஒன்றாகும். நெடுஞ்சாலையின் ஆக வலப்புற பாதையை பயன்படுத்த லாரிகளுக்கும் பேருந்துகளுக்கும் தடை விதிக்கும் விதிமுறை உண்மையில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிலேயே அரசிதழில் இடம்பெற்றுவிட்டது. ஆனால் இதுவரை அமல்படுத்தப்படாமலேயே உள்ளது என போக்குவரத்து அமைச்சின் தலைமை செயலாளர் டத்தோ ஜனா சந்திரன் முனியன் தெரிவித்தார். எனவே அதனை மீண்டும் அமைச்சரின் பார்வைக்கு கொண்டு சென்று அமலாக்கத்திற்கான ஏற்பாடுகளை செய்யவிருப்பதாக ஜனா கூறினார். வேக கட்டுப்பாட்டு கருவியை பொருத்துவதை கட்டாயமாக்குவது, ஜிபிஎஸ் சாதனத்தை பொருத்துவது, ஏஇஎஸ் எனப்படும் தானியங்கி அமலாக்க கேமராக்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பது உள்ளிட்டவை ஏனைய புதிய உத்தேச விதிமுறைகளாகும். இதற்கு முன் கனரக வாகனங்களை உட்படுத்திய மரண விபத்துகள் அடுத்தடுத்து நிகழ்ந்ததால் அதில் போக்குவரத்து அமைச்சு கடுமையான போக்கை கடைபிடிக்க வேண்டும் என பரவலாக கோரிக்கை எழுந்தது குறிப்பிடத்தக்கது. சிலாங்கூர் பூச்சோங் பெர்டானா ஸ்ரீ மகா மாரியம்மன் மற்றும் ஸ்ரீ பெருமாள் ஆலயத்தில் இந்தியர்களுக்காக நேற்று ஏ ஐ இலவச பயிற்சி ஒன்று நடத்தப்பட்டது. பூச்சோங் நாடாளுமன்ற உறுப்பினர் யோவியின் இதற்கு ஏற்பாடு செய்திருந்தார். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட இளைஞர்கள் முதல் வயதானவர்கள் வரை சுமார் இருநூறு பேர் இதில் பங்கேற்றனர். பயிற்றுனர் ஜே கண்ணன் தலைமையில் சாட் ஜிபிடி மற்றும் உற்பத்திக்கான இதர ஏ ஐ கருவிகள் குறித்து தமிழிலும் ஆங்கிலத்திலும் பயிற்சி அளிக்கப்பட்டது.
காலையிலேருந்து பார்க்குறேன், எல்லாருமே வந்து ஃபுல் கான்சன்ட்ரேஷனில் இருக்கிறாங்க.
நிறைய கேள்விகள் வருது. அவங்களோட ஆர்வம் தெரியுது, அவங்களோட கண்களில் தெரியுது. ஒவ்வொரு விஷயம் பேசும்போது ஓ இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எல்லாம் வேலை செய்கிறாங்க, எல்லாம் ஒரு ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு பொறுப்புகள் இருக்கிறாங்க. இந்த பொறுப்புகள் இருக்கிறவங்களுக்கு ஏஐ பயன்படுத்தி அவங்களோட வேலையை இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டிய கட்டாயத்தில் எல்லாருமே இருக்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கி தேடல் இப்படி வந்துருச்சு. நம்ம இனத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு புரட்சி வந்துருச்சு. இவ்வளோ பேர் அதான் சொன்னாங்க, அறி அறிமுகம் பண்ணும்போது அந்த வரவேற்பு உரையில் அவர் பேசியிருந்தார், இவ்வளோ பேர்லாம் வரமாட்டாங்க இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் அப்படின்னு சொல்லும்போது அவர் என்னை அழைச்சி கூட சொன்னார், இவ்வளோ பேர் வரமாட்டாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நான் ஒன்று தான் சொன்னேன் அவர்கிட்ட, சார் நீங்கள் யாரையுமே நம்பாதீங்க, ஒரே ஒரு குறிக்கோளோட நீங்கள் போங்க, நான் என்னோட வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், அவங்களுக்கும் தெரியும் நான் என்ன பண்ணுறேன்ட்டு. ஏஐயோட விழிப்புணர்வு பெரிய அளவில் வந்துருச்சு. அதனால தான் இன்னைக்கு காலையிலேருந்து பார்க்குறேன் எல்லாரும் எல்லாரும் என்க்ரோஸ்டாக இருக்காங்க. ஆனால் ஓகே, இப்போ நீங்கள் த தளம்னு ப பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக வர்த்தகத்தில் இருக்கிறேன். ஆரம்பத்தில் அந்த ஃப்ளாயர்ஸை பிரிண்ட் பண்ணி தான் நம்ம கொடுப்போம், மக்களோட விழிப்புணர்வு கொண்டு போகிறது, அவேர்னஸ் கொண்டு போகிறது, இந்த மாதிரி பிராண்டிங் பண்ணுறதுக்கு. அந்த காலம்லாம் போய் இன்றைக்கி நானே வந்து டிக்டாக் வந்துட்டேன். நான் இன்றைக்கி நான் டிக்டாக் வந்த பிறகு தான் இது இன்னும் வேகமாக வளருது. அப்போ ஃபாலோ ஃபாலோ பேஸ் நிறைய போகிறாங்க, நிறைய பேர் என்னை பார்க்குறாங்க, அவங்களும் ஏதோ ஒன்று இவருங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் மட்டும் இல்லைங்க, ஒரு சிலர் வந்து ஏஐ பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, பயிற்சிகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. விழிப்புணர்வு பெரிய அளவில் வந்துக்கிட்டு இருக்கு. இதற்கு என்னை பொறுத்த வரைக்கும் டிக்டாக் தளம் பெரிய அளவில் இது மாறுதலை கொண்டு வருது. ஐஜி இன்ஸ்டாகிராமில் இளைஞர்கள் இருந்தாலும் கூட டிக்டாக்லையும் அதிகமாக இருக்கிறாங்க, டிக்டாக்ல அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ இந்த டிக்டாக் தான் இப்போ லீடிங்கு சோஷியல் மீடியாலே பார்க்க போனீங்கன்னாக்கா. அப்போ எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, அந்த டிக்டாக் தளத்தில் நீங்கள் வந்து பேசுனீங்களா, உங்களை முகம் காட்டி பிராண்டிங் உருவாக்கும் பொழுது, சும்மா ஒரு படம் போடுறதுல பெரிய அளவில் பாசிட்டிவாக ரிசல்ட் கிடைக்காது. ஆனால் அதே வந்து நீங்கள் ஒரு பிராண்டிங் பண்ணுறீங்க, அதான் ஒரிஜினாலிட்டி.
பயிற்சி பட்டறைக்கான பதிவு திறக்கப்பட்ட போதே ஆதரவு ஊக்கமளிக்கும் வகையில் இருந்ததாக பூச்சோங் நாடாளுமன்ற உறுப்பினரின் பிரதிநிதியான பி எஸ் ராஜு கூறினார்.
பூச்சோங் பார்லிமெண்ட்லேருந்து இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு ப்ரோக்ராம் நாங்கள் மக்களுக்கு ஃப்ரீயாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது எப்படின்னா, நம்ம இந்தியர்கள் வந்து ரொம்ப அந்த கம்ப்யூட்டர் இதில் வந்து ஏஐ அதெல்லாம் வந்து நிறையா முன்னேறணும் அப்படின்றதுக்காக இதை ஃப்ரீயாக முக்கியமாக இந்தியர்களுக்காக இதை நாங்கள் ரொம்ப மேம்படுத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்தது இன்னும் நிறையா நாங்கள் வந்து பல கோயில்களில் வந்து இந்த இந்தியர்களை கொண்டு வந்து மேம்படுத்துறதுக்கு இதை நாங்கள் செய்ய போகிறோம். இதை வந்து மேல் மேலும் ஃபுல்லாக ஃப்ரீயாக பார்லிமெண்ட் பூச்சோங்களேருந்து அவங்களோட ஃபன்னை எடுத்து நாங்கள் இதை செய்கிறோம். இதை நாங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணோம். முத நாளே வந்து ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ண போட்டோம். விதின் ஒன் டேயில் வந்து ஃபுல்லாகிடுச்சு. இரநூறு பேர் வந்து ஃபுல்லாகிட்டாங்க. இதை அடுத்த இதில் வந்து நாங்கள் என்ன செய்கிறோம், ஸ்டூடெண்ட்களை கொண்டு வர பார்க்குறோம். நிறைய ஸ்டூடெண்ட் இள வயசுங்களில் பிஸ்னஸ் பண்ணுறவங்கள அவங்கள வந்து இதில் கொண்டு வர பார்க்குறோம். அடுத்த இதில் வந்து இதை இன்னும் பெரிய லெவலில் செய்யணுன்ட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஏஐயில் நாம் கற்றுக்கொள்வதற்கு எவ்வளவோ உள்ளது. குறிப்பாக எதிர்கால வர்த்தகமே ஏஐ கையில் தான் இருக்கும் என்பதால் இந்த ஏஐ தொழில்நுட்பம் குறித்து நாம் தெரிந்து வைத்திருப்பது முக்கியம் என இன்னொரு பிரதிநிதியான ராஜசூர்யா கூறினார்.
What we need to do right now here is to pick up this knowledge. Okay, pick up this knowledge, grab this knowledge and run. This is the next economic powerhouse. இதை வச்சு தான் நம்ம வந்து அடுத்த கட்டம் எக்கனாமிக்லி முன்னேற முடியும். நம்ம வந்து we cannot go on the traditional basis of doing business like a brick and mortar. Okay, and I kept saying this again and again, innovation technology is in our blood and is sleeping. We just need to tap and wake it up and make use of it.
ஆலயம் என்பது வெறும் வழிபாட்டு தலமாக இல்லாமல் சமூக மேம்பாட்டுக்கான முக்கிய இடமாகவும் திகழ வேண்டும் என ஏற்கனவே யோபியின் கூறியிருந்ததற்கு ஏற்ப இப்பயிற்சி ஆலயத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதற்கு தங்கள் ஆலயம் தேர்ந்தெடுக்கப்பட்டது குறித்து ஆலய தலைவர் மகிழ்ச்சி தெரிவித்தார். இந்த ஒரு நாள் ஏஐ இலவச பயிற்சியில் நிறைய புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டு பயன்பெற்றதாக பங்கேற்பாளர்கள் சிலர் வணக்கம் மலேசியாவிடம் கூறினர்.
இங்கே வந்தது பிறகு தான் தெரியுது நான் எவ்வளோ லாஸ் பண்ணியிருக்கேன்னு. இந்த இந்த ப்ரோக்ராம் பற்றி எனக்கு எதுவுமே தெரியாமல். ஸோ நான் இங்கே வந்து நிறைய கற்றுக்கிட்டேன். பேசிக்காக நான் இங்கே வந்தது வந்து என்னத்துக்காகனாக்கா, பிள்ளைங்களோட படிப்புக்கு, அவங்களுக்கு ப்ராஜெக்ட்லாம் செய்யறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. இதன் வழி நான் வந்து என்ன தெரிஞ்சுக்கலாம், இன்னும் எப்படி வந்து அட்வான்ஸாக கொண்டு போகலாம் இதை, அதுக்காக தான் நான் வந்தது. ஆனால் நான் நிறைய கற்றுக்கிட்டேன் இங்கே. எனக்கு நிறைய தெரியாத விஷயங்கள் வந்து இங்கே நிறைய இருக்குது. நிறைய கற்றுக்கிட்டேன், நாலேஜ் கெயின் பண்ணி.
ஸோ இந்த ஏஐ வந்து எனக்கு எப்படி உதவியாக இருக்குன்னா, ஆஸ் அ ஸ்டூடெண்ட் வந்து நான் வந்து ஒரு ஒரு சிலிபஸில் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பேஜஸை வந்து நான் வந்து இப்போ சில எக்ஸாம் டைமில் வந்து ஒரு குறுகிய நேரத்தில் படிக்கணும். இட்ஸ் ரொம்ப ரொம்பவே கஷ்டமான ஒன்று. அது எப்படி இந்த ஏஐ ஏஐ மூலிமா வந்து அதை வந்து சிம்பிளிஃபை பண்ணி இன்னும் இன்னும் எந்த அளவுக்கு இன்னும் புரியும்படியாக சம்மரைஸ் பண்ணி படிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் கற்றுக்கிட்டேன். அண்ட் அது அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இந்த ஏஐ டூல்ஸில் வந்து எனக்கு ஒரு டூ த்ரீ டூல்ஸ் மட்டும்தான் எனக்கு தெரியும். பட் இங்கே வந்து இதுக்கப்புறம் வந்து நிறைய டூல்ஸஸ் இருக்குது. நிறைய டூல்ஸை வந்து இன்னும் டீப்ஸ் டீப்பாக வந்து ரிசர்ச் பண்ணி வந்து அதை அதோடைய சோர்சஸ் எங்கேருந்து அந்த தகவல்லாம் கிடைக்கிறது அப்படின்ற விஷயத்தை கூட நான் வந்து இன்றைக்கி தான் கற்றுக்கிட்டேன். ஸோ உண்மையாலுமே இந்த ப்ரோக்ராம் வந்து ஆஸ் அ ஸ்டூடெண்டாக எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் அண்ட் ஆல்சோ என்னுடைய கரியருக்கும் இந்த ஏஐ வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இது ஒரு செயற்கை நுண்ணறிவு சம்பந்தமானது. இது முன்பே எங்களுக்கு தெரிந்திருந்தால், பணியில் இருக்கும்போது தெரிந்திருந்தால் நிறைய பயன்படுத்தியிருக்க முடியும் மாணவர்களுக்காக. அப்பொழுது நாங்கள் மிகவும் சிரமப்பட்டு தான் பல விஷயங்களை தேடி கரு கருத்துக்களை தேடி மாணவர்களுக்கு போதிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆனால் இன்று இங்கு வந்து இந்த பயிற்சியில் கலந்து கொண்ட பிறகு எவ்வளவு சுலபமான செயலிகள்லாம் இருக்கிறது என்று எங்களுக்கு தெரிய வந்திருக்கின்றது. இதன் மூலம் இப்பொழுது என்னால் அதிக நேரம் படிக்க முடியாவிட்டாலும் இந்த செயற்கை நுண்ணறிவு மூலம் சுலபமாக பல கருத்துக்களை, பல ச விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. சற்று முன்பு கூட நான் சங்க இலக்கியங்களை, தமிழ் சங்க இலக்கியங்களை பற்றி பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில் தட்டி பார்த்தேன். அருமையாக வந்திருக்கின்றது. உடனடியாக அது சுலபமாகவும் இருக்கின்றது, படிக்கவும் முடிகின்றது. இது மாணவர்களுக்கு பெருமளவில் உதவியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
இதனிடையே பங்கேற்பாளர்களுக்கு ஏ ஐ பயிற்சியில் பங்கேற்பு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. சமுதாய உருமாற்றத்திற்கு ஆலயங்களுடன் ஒன்றிணைந்து பூச்சோங் நாடாளுமன்றம் இன்னும் பல நிகழ்ச்சிகளை நடத்த திட்டமிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மஹிமா எனப்படும் மலேசிய இந்து ஆலயங்களின் ஒருங்கிணைப்பு பேரவையின் தலைவரும் மாய்காவின் தேசிய பொருளாளருமான டத்தோ என் சிவகுமார் டிஎஸ்கே குழுவுடன் இணைந்து நோன்பு துறக்கும் நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தார். கோலாலம்பூர் ஜாலான் புத்ராவில் உள்ள ஐதராபாத் உணவகத்தில் கோப்ராசி பெர்கிம் சபா பர்ஹாட் மற்றும் பி கே ஆர் I am எனப்படும் மலேசிய இஸ்லாமிய சமூக நல ரவுடா சங்கத்துடன் இணைந்து இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தனித்து வாழும் தாய்மார்கள், அஸ்னாஃப் எனப்படும் வறிய நிலையில் உள்ள முஸ்லிம்கள், ஆதரவற்றவர்கள் மற்றும் வசதி குறைந்த தரப்பினருக்கும் நன்கொடைகள் மற்றும் வீட்டு உதவிப் பொருட்களும் வழங்கப்பட்டன. இந்த உதவி சிறிய அளவாக இருந்தாலும் தேவைப்படுபவர்கள் இதனை பெற்றதோடு இதன் வழி சமூகத்தில் ஒற்றுமை மற்றும் பரிவு உணர்வு மேலும் வலுவடையும் என சிவகுமார் தெரிவித்தார். சமூகத்தில் ஒற்றுமை, அன்பு மற்றும் சகோதரத்துவத்தை வெளிப்படுத்தும் நோக்கத்தில் மேற்கொள்ளப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் பலர் கலந்து கொண்டது குறித்து சிவகுமார் தனது மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொண்டார். தமிழ் பள்ளி மாணவர்களின் ஆங்கில புலமையை மேம்படுத்தும் நோக்கில் சிஇசி எனப்படும் சரஸ்வதி இங்கிலீஷ் சேலஞ்ச் அமைப்பு இயக்கலை வாயிலாக ஒன்றரை மணி நேர இலவச ஆங்கில வகுப்புகளை நடத்துகிறது. நாடு முழுவதும் உள்ள தமிழ் பள்ளிகளைச் சேர்ந்த ஆறாம் ஆண்டு மாணவர்கள் இதில் பங்கேற்கலாம். மைக்ரோசாஃப்ட் டேர்ம்ஸ் வாயிலாக வாரம் ஒரு முறை மாலை ஆறு முப்பது மணியில் இருந்து இரவு எட்டு மணி வரை இவ்வகுப்பு நடைபெறும். வகுப்புகள் ஏப்ரல் ஏழாம் தேதி தொடங்குகின்றன. இந்த இலவச ஆங்கில வகுப்பில் பங்கேற்க விரும்பும் ஆறாம் ஆண்டு மாணவர்கள் திரையில் காணும் இணைய அகப்பக்கத்திற்கு சென்று தங்களை பதிந்து கொள்ளலாம். மேல் விவரங்களுக்கு மேற்கண்ட இணையதளத்தையோ அல்லது திரையில் காணும் கைபேசி எண்களுக்கு அழைத்தோ தெரிந்து கொள்ளலாம். இது பேசிக் வே நிறுவனத்தின் இ எஸ் ஜி எனப்படும் சுற்றுச்சூழல், சமூக மற்றும் நிர்வாக கடப்பாட்டின் கீழ் தொடங்கப்பட்ட முன்னெடுப்பாகும்.
மலாயா பல்கலைக்கழகத்தின் இந்து சங்கம் தர்மத்தின் வழி செவன் பாயிண்ட் ஓ என்ற குறும்படம் போட்டியை ஏற்பாடு செய்துள்ளது. உயர்கல்வி நிலையங்களை சேர்ந்த மாணவர்களின் படைப்பாற்றலை வெளிப்படுத்தும் நோக்கத்தில் I P T A, I P T S, I P G, polytechnic, matriculation மாணவர்களுடன் பொதுமக்களும் இப்போட்டியில் கலந்து கொள்ளும்படி அழைக்கப்படுகின்றனர். உங்களின் சிந்தனைகளை குறும்படமாக மாற்றுவதற்கான ஒரு அரிய வாய்ப்பாக அமையும். இந்த போட்டிக்கான பதிவு மார்ச் ஒன்பதாம் தேதி தொடங்கி ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி வரை நடைபெறும். இந்த போட்டியின் மூலம் கதைக்களம் அமைத்தல், திரைக்கதை எழுதுதல், ஒளிப்பதிவு, எடிட்டிங் போன்ற திரைப்படத்துறையின் முக்கியமான கோணங்களை அறிந்து கொள்ளவும் படைப்பு திறனை மேலும் கூர்மையாக்கவும் ஒரு சிறந்த தளமாக இப்போட்டி அமைகின்றது. இந்த போட்டியில் பங்கேற்பதன் மூலம் உங்கள் படைப்பை பெரிய அளவில் வெளிப்படுத்தி தொழில்துறையினருடன் இணைப்புகளை ஏற்படுத்தும் வாய்ப்பும் கிடைக்கும். மேலும் வெற்றி பெறும் படைப்புகளுக்கு சிறப்பு பரிசுகளும் அங்கீகாரமும் வழங்கப்படும். ஆர்வமுள்ளோர் தங்கள் திறமையை உலகிற்கு காட்டி கனவை நனவாக்க இப்போதே பதிவு செய்து கொள்ளலாம். மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் இயக்குனர் மற்றும் துணை இயக்குநர்களை தொடர்பு கொள்ளலாம்.
ஒரு லொகேஷன், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான பிரபலங்கள், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், ஆயிரத்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், ஒரு லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo இருபத்தாறு மார்ச்ல இருந்து ஒன்று ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
பரபரப்பான சாலையின் நடுவே காணப்பட்ட மலைப்பாம்பை மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஒருவர் அகற்றி போக்குவரத்தை நிறுத்தும் வீடியோ வைரலாகி வருகிறது. எட் குவீன் பி என்ற முகநூலில் பகிரப்பட்ட ஐம்பத்தாறு வினாடிகள் கொண்ட இந்த காணொலியில் அந்த நபர் ஒரு குச்சியை பயன்படுத்தி பெரிய பாம்பை கவனமாக நகர்த்துவதை பார்க்க முடிகிறது. சில முயற்சிகளுக்கு பிறகு அந்த பாம்பை பிடித்து மோட்டார் சைக்கிளில் பின்னால் உள்ள சிறிய பெட்டியில் வைக்கிறார். சாலையோரத்தில் அந்த பாம்பை விட்டு செல்வதற்கு பதிலாக அந்த பாம்பை தீயணைப்பு துறையிடம் அந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டி ஒப்படைத்தார். இந்த வீடியோ ஆன்லைனில் பரவலான பாராட்டுகளை பெற்றுள்ளது. வாகன ஓட்டுநர்களையும் பாம்பையும் பாதுகாப்பதில் அவரது துணிச்சலையும் விரைவான சிந்தனையையும் நெட்டிசன்கள் பாராட்டியுள்ளனர். எல்லோரும் பாம்புகளை பார்த்து பயப்படுகிறார்கள். குறிப்பாக பெரிய மற்றும் நீளமான பாம்புகளை பார்ப்பதற்கே அனைவரும் பயப்படுவார்கள். ஆனால் இந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டி அந்த பாம்பை பாதுகாப்பாக அதனை மீட்டு காப்பாற்றியுள்ளார். அவரது நடவடிக்கையை பாராட்டத்தக்கது அவரது நடவடிக்கை பாராட்டத்தக்கது என பல நெட்டிசன்கள் தங்களது கருத்தை பதிவு செய்தனர்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயிர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயிர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.